Hi friends, DRB SRB exam 2025 அதுக்காக நம்ம இப்போ வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஏன்னா எக்ஸாம் எப்போ வேணால் அனௌன்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த இயர் முடிய போகுது. ஸோ நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணும்போது பிப்ரவரி மந்த் ஆர் மார்ச்சில் உங்களுக்கு எக்ஸாம் எதனா ரிலேட்டடாக அனௌன்ஸ்மெண்ட் இருக்க சான்சஸ் இருக்குது. நம்ம அதுக்கு முன்னாடியே ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன சிலபஸ் வைஸ் வீடியோஸ்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிலபஸில் இருக்க ஃபஸ்ட்டு டாப்பிக்கான கூட்டுறவு மேலாண்மை கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டில் டாபிக் வைஸாக நம்ம வீடியோஸ் பார்க்கலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்க டாபிக் யூனிட் 1 டாபிக்ஸ் வந்து ICA, அதாவது international cooperative alliance principles and values. இது எல்லாமே நம்ம யூனிட் வைஸாக நம்ம பார்க்குறனால உங்களுக்கு ஈஸியாக வந்து இதில் புரிஞ்சிக்க முடியும். ஸோ கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதனால் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப் டு டேட் உங்களால் அதை பார்த்து நீங்கள் படித்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ நம்ம டாபிக் போகலாம். கோஆப்ரேஷன்ற வேர்டு எப்படி உருவாச்சு பார்த்தீங்கன்னா, கோஆப்ரேரின்ற லத்தீன் வார்த்தை மூலமாக தான் நம்ம வந்து கோஆப்ரேஷன் இப்போ நம்ம அதை சொல்கிறோம். கோஆப்ரேரி, கோனா டுகெதர் இணைந்து, ஆப்ரேரி டு ஒர்க் செயல்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். ஸோ டுகெதர் டு ஒர்க் இணைந்து செயல்படுத்துதல். ஸோ கோஆப்ரேட்டிவ்க்கான டெஃபினேஷன் வந்து என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருமித்த மனதுடன் சிந்திப்பது மற்றும் செயலாற்றுவது. ஒருமித்த கருத்துடைய மக்களை மையமாக கொண்ட ஒரு நிறுவனம் தான் கூட்டுறவு என்று அவங்க வந்து சொல்கிறாங்க. ஒரு உறுப்பினர் ஒரு வாக்கு என்பது இதனுடைய தலையாய விதியாக அவங்க வந்து கடைப்பிடிக்கிறாங்க. அதுதான் வந்து இவங்களை வந்து ஒற்றுமையாக ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணமாகவும் இருக்குது. கோஆப்ரேரின்ற லத்தீன் வேர்டு மூலயமா நமக்கு கோஆப்ரேஷன்ன்ற வார்த்தை கிடைச்சது இல்லைங்களா? ஸோ ஒரு மித்த மனதுடன் சிந்திப்பது மற்றும் செயலாற்றுவது, இத்தகைய நபர்கள் உள்ள ஒரு இடத்தை தான் நம்ம கூட்டுறவு அப்படின்னு சொல்லி நம்ம இதில் வந்து டெஃபினேஷனை வந்து புரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது பார்த்திங்கன்னா கோஆப்ரேட்டிவோட கான்செப்ட், கோட்பாடு. என்னென்ன கோட்பாடு? சமூக பொருளாதார பண்பாடுகளின் மேம்பாடு மட்டும்தான் இதனோட கோட்பாடாக ICA வரையறுத்திருக்காங்க. ஸோ சமூகத்தையும் பொருளாதாரத்தையும் பண்பாடுகளையும் மேம்படுத்துகிற ஒரு விஷயமாக தான் கூட்டுறவு இருக்குது அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. கோஆப்ரேட்டிவோட மோட்டோ என்ன? ஒவ்வொருவரும் எல்லோருக்காக, எல்லோரும் ஒவ்வொருவருக்காக. இந்த குறிக்கோளை யார் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனி கூட்டுறவு கடன் ஒன்றியம் வந்து இந்த மோட்டோவை வந்து அவங்க வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தருக்காக தான் நம்ம இருக்கணும், அதே மாதிரி எல்லாரும் ஒவ்வொருத்தருக்காக தான் இருக்கணும் அப்படின்ற ஒற்றுமையை இது வலியுறுத்துது. கோஆப்ரேட்டிவ் சிம்பிள் பார்த்தீங்கன்னா இணைந்த கைகள், இதுவுமே ஒற்றுமையை வலியுறுத்துது. ஒரு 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 விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு பலருக்கு நன்மை ஏற்படுத்துகிற விதமாக அதை செய்யறதுனால அதுக்கான சின்னத்தை வந்து இணைந்த கைகள் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்குறாங்க. ஸோ கோஆப்ரேட்டிவ்னாலுமே என்னது? ஒவ்வொருவரும் எல்லோருக்காக, எல்லோரும் ஒவ்வொருக்காக அப்படின்றாங்க. சர்வதேச கூட்டுறவு தினம் எப்போல்லாம் கடைப்பிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதத்தில் வர முதல் சனிக்கிழமையை கூட்டுறவு தினமாக அனுசரிக்கப்படுது. சர்வதேச கூட்டுறவு ஆண்டு 2012ஆம் ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து சர்வதேச கூட்டுறவு ஆண்டு 2025ன்னு சொல்லிட்டு போன நவம்பர் மந்த்து டெல்லியில் நடந்த ICAயோட அசம்பிளி, ஜென்ரல் அசம்பிளி மீட்டிங்கில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனோட டீட்டெயில்ஸை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கூட்டுறவு வார விழா எப்போல்லாம் கூட்டுறவு வார விழாவை வந்து கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை கொண்டாடுறாங்க. கூட்டுறவு கொடி பார்த்தீங்கன்னா வானவில்லின் 7 வண்ணங்களை தான் கூட்டுறவின் கொடியாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த 7 வண்ணங்களும் எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வேற்றுமையில் ஒற்றுமையை குறிக்குது.
இந்த 7 வண்ணங்களை கொண்ட கூட்டுறவு கொடியோட டீட்டெயில்ஸை இப்போ நம்ம பார்க்கலாம். அதை யார் உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொடியை உருவாக்குனவங்க பார்த்தீங்கன்னா சார்லஸ் கிடே. அவர் வந்து இந்த கொடியை உருவாக்குறதுக்கான காரணங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம கூட்டுறவுன்னு ஒரு அமைப்பை உருவாக்கிட்டாங்க, பட் அதுக்கான ஒரு கொடி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்கிட்ட கூட்டுறவு கொடியை டிசைன் பண்ணி கடைசியில் சார்லஸ் கிடே அவர்களோட கூட்டுறவு கொடி தான் வந்து ஐசியை வந்து அங்கீகாரம் செஞ்சாங்க. ஸோ இந்த கொடியோட நோக்கம் பார்த்தீங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமையை வலியுறுத்துகிறது, ஒளி, ஞானம் மற்றும் முன்னேற்றத்தின் சக்தியை இது குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வடிவமைத்தவர் வந்து சார்லஸ் கிடே. அவர் வந்து பொருளாதார நிபுணராகவும் பிரெஞ்சு கூட்டுறவு தலைவராகவும் இருந்தவர். 1921 பிரெஞ்சில் இந்த கொடியை உருவாக்கி அவர் கொடுத்துருக்காரு. 1923, 24 லண்டனில் நடந்த சர்வதேச கூட்டுறவு தினங்களில் இந்த கொடியை வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் 1925 ஐசிஐ இந்த கொடி தான் நம்ம கூட்டுறவுக்கான கொடின்னு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இந்த டேட்டு இயர்ஸ் எல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த கொடியில் மொத்தம் 7 வண்ணங்கள் உள்ளது இல்லையா? ஸோ இதனோட கருத்துக்களை அவங்க சொல்லியிருக்காங்க. சிகப்பு சக்தி, ஆற்றல், பாதுகாப்பு மற்றும் வலிமையை இது குறிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆரஞ்சு வந்து உற்சாகம் மற்றும் தன்னம்பிக்கையை குறிக்கும். மஞ்சள் தீயவற்றை ஒழித்து மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமையை நிலைநாட்டும் மங்கள வண்ணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிகப்பு பார்த்தீங்கன்னா சக்தி, நம்ம சிகப்பு கலர் எல்லாமே வந்து ஸ்ட்ராங்கான ஒரு இது தானே. ஸோ அதனால் அது சக்தி, ஆற்றல், பாதுகாப்பு, வலிமையை குறிக்குதுன்றாங்க. ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா அதை பார்த்தோன்னே நமக்கு உற்சாகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். உற்சாகம் வந்தாலே தன்னம்பிக்கை வந்துடும். மஞ்சள் மங்களகரமான ஒரு விஷயம், தீயவைகள் எல்லாம் ஒழிச்சிரும், மகிழ்ச்சி மட்டும் ஒற்றுமையை மட்டும் நமக்கு தந்துடும். ஸோ இதுக்கான இதை வந்து நம்ம இப்படி வந்து மைண்டில் வச்சுக்கிட்டோம்னா இது ஈஸியாக நம்ம ஞாபகப்படுத்திக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை. பச்சை கலர் பார்த்தாலே நமக்கு என்ன தெரியும்? வளர்ச்சி, புத்துணர்ச்சி, சவால்களை வாய்ப்பாக மாற்றும் திறன். பார்க்கும்போதே நமக்கு புத்துணர்ச்சியாக இருக்கும், பச்சை பசேல்ன்ற வளர்ச்சி கொண்டது அப்படின்ற ஒரு இதை வந்து நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். நீலம் விரிந்த வானம், பரந்த கடல் போல உயர்ந்த கல்வி, உயர் எண்ணங்களை வெளிப்படுத்தும். நீல கலர்னாலே எனது வானம், கடல் அப்படி தானே சொல்லுவோம். ஸோ அதுதான் வந்து உயர்ந்த கல்வி, உயர்ந்த எண்ணங்களை வெளிப்படுத்தும் அப்படின்றாங்க. கருநீலம் அடித்தட்டு நிலையை குறிக்கும், முன்னேற துடிக்கும் வேகத்தை தூண்டும். கருநீலம் வந்து அடித்தட்டு நிலையை குறிக்குது இல்லையா? ஸோ அது வந்து நம்ம வந்து அதை மீண்டு முன்னேறி வரணும் அப்படின்ற ஊக்கத்தை அது வந்து கருநீலம் வெளிப்படுத்தும். ஊதா உன்னதம், கலை, கற்பனை, அழகு ஆகியவற்றை குறிக்கும். பார்க்கும்போதே லாவெண்டர் கலர் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ உன்னதமானது ஒரு விஷயம் அது. கற்பனை கலைகளை வந்து அது உருவாக்கி தரும், அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஊதா வந்து உன்னதம், கலை, கற்பனை, அழகு ஆகியவற்றை குறிக்குது. ஸோ 7 வண்ணங்களோட பண்புகளை நம்ம பார்த்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் ஐசியோட வரலாறு, வரையறை, மதிப்பீடு, கொள்கைகள் மற்றும் அதன் பரிணாமத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் எப்படி உங்களுக்கு ஈஸியாக இருக்கா, உங்களால் அதை எப்படி புரிஞ்சுக்க முடியுதா அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோஸ் எல்லாம் வர வர நம்ம லைனாக சப்ஜெக்ட் வைஸ், அதாவது சிலபஸ் வைஸில் ப்ரொவைட் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். ஸோ என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு என்கரேஜ் பண்ணுற ஒரு விஷயம் நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும்தான். ரெகுலராக வீடியோஸ் வரும். கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம்குள்ளே போர்ஷன்ஸ் எல்லாம் கவர் பண்ணுற அளவுக்கு நம்ம வீடியோஸை கொண்டு போகலாம். ஜென்ரல் ஸ்டடீஸ் வீடியோஸும் நான் சைட் பை சைட் போடுவேன். கிளாஸ் வைஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு யூனிட்டில் ஃபஸ்ட்டு பார்ட் ஏ நான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வரப்போகிறது பார்ட் பி. ஸோ லைனாக நீங்கள் பார்க்குறதுக்கும் போது உங்களுக்கு இதுக்கான சப்ஜெக்டில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு டவுட் இல்லாத கிளியராக உங்களுக்கான வீடியோஸும் இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.